திவேனா பாப்பாவோட பிறந்த நாளைக்கு இன்னைக்கு நூற்றி ஒரு பேருக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. பாப்பாவோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பாப்பா நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம், பாப்பா நல்லா படிக்கணும், படித்து பெரிய பிள்ளை நல்ல வேலைக்கு போய் இன்னும் நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கணும். இன்றைக்கி பாப்பாவோட பிறந்த நாள். இன்றைக்கி பாப்பாவால் தான் இத்தனை பேரும் சாப்பிட்ருக்காங்க. வடை பாயசத்தோட இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. பாப்பா நல்லா இருக்கணும்னு எல்லோருமே வாழ்த்துனாங்க. நூறாண்டு வாழ்கணும் அப்படின்னு பாப்பாவை எல்லோருமே வாழ்த்துனாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே இன்றைக்கி, அதனால தான் உங்களுக்கு அன்னதானம் வழங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னோன்னே எல்லோருமே சந்தோஷமாக பாப்பா நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்கன்னு எல்லோருமே வாழ்த்துனாங்க. மக்களே நம்மளும் வாழ்த்துவோம். ஹாப்பி பர்த்டே பாப்பா. பாப்பா நூறாண்டு வாழ்க. இத்தனை பேர் பசியை போக்கின பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். மக்களே நீங்கள் பார்க்குற நீங்களும் வாழ்த்துங்க. ஹாப்பி பர்த்டே பாப்பா. மக்களே அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான்கு வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு உதவுங்க. இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், விசேஷ நாள்லாம் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். மக்களே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான்கு வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது வடை பாயசத்தோடு. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஷேரை பார்த்துட்டு அடுத்தடுத்த நாள் யாராவது அன்னதானம் வழங்குவாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஹாப்பி பர்த்டே பாப்பா.
உன்னை இப்ப நான் பலார்னு அறைவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
ஏய், நீ அட்ரி செல்லம்.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
ஏய் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசு உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
ஆ
முண்டம் முண்டம் தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நீயா கியூல நின்னு வாங்கின்னு வர?
ஆ ஆ.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டிமா.